என் அன்பு தங்கமே, இன்று உன் வராகி அம்மா உனக்கு ஒரு ரகசியத்தை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் பிள்ளையை, வாழ்க்கையில் நினைத்த காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறாமல் நின்று கொண்டிருக்கின்ற நேரத்தில் உன் தாயானவள் என்னுடைய வாக்கினை கேட்டு அதன்படி நீ செய்கின்ற பட்சத்தில் வெற்றி உன்னையன்றி வேறு எங்கும் சென்று விடாது. எந்த சூழ்நிலையில் இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றி கிடைக்க வேண்டும் என்பது விதியாக இருக்கின்றதோ அந்த நேரத்தில் அந்த வெற்றியை நீ சர்வ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். என் தங்கமே, இந்த வாழ்க்கையானது உனக்கு கற்றுக் கொடுத்த பல கஷ்டங்களுக்கு மத்தியில் இந்த தாயானவள் உனக்கு சொல்லவிருக்கின்ற இந்த ரகசியத்தை மட்டும் நீ தெரிந்து கொள்வாயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ நினைத்த வெற்றி மட்டுமல்ல, நீ எதிர்பார்த்து காத்து நின்ற விஷயம், இதற்கு முன்னால் நடக்காமல் போன விஷயம் என்று எல்லாமே உன் கை கூடி வந்துவிடும். இந்த வராகியை வணங்குகின்ற பிள்ளைகளுக்கு மட்டுமே தெரிந்திருக்கக்கூடிய ரகசியம். அந்த ரகசியத்தை இன்று உனக்கு நான் சொல்லிக் கொடுக்கின்றேன். நான் சொல்கின்ற ஒரு பொருளை நீ தினமும் நெற்றியில் வைக்கின்ற குங்குமம் அல்லது திருநீறு, இந்த இரண்டில் ஏதாவது ஒன்றோடு கலந்து நீ நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து நீ வெளியில் செல்லும் பொழுது உன் நெற்றியில் வைத்துச் செல்வாயானால் நிச்சயமாக நீ நினைத்த காரியம் உன் கைகூடி வந்துவிடும். நான் சொல்லும் பொழுது உனக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக நான் சொல்வது போல செய்து பலன்களை பெற்றுவிட்டால் இந்த தாயானவள் என்னை அப்பொழுது நீ நினைத்து பார்ப்பாய். அதனால் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அதில் உன்னுடைய முயற்சிகள் எதையும் செய்யாமலேயே நீ எதுவும் நடக்கவில்லை என்று சொல்லிவிடக்கூடாது. உன்னுடைய முயற்சி, நீ செய்கின்ற செயல் எல்லாவற்றிலும் உன்னுடைய முன்னேற்றங்கள் எல்லாம் எப்பொழுதும் போல சரியாக இருந்து கொண்டிருக்கும் நேரத்தில் நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை நீ நெற்றியில் வைத்து உனக்கான நல்ல பலன்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு நாள் உன்னை சோதனையின் உச்சத்திற்கு அழைத்துச் சென்று விட்டது என்பது உண்மை. என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையின் மீதிருக்கின்ற அத்தனை பிடித்தங்களும் உன்னை விட்டு இல்லாமல் சென்றதும் உண்மை. இதற்கு மேல் என்ன இருக்கிறது என்று எண்ணி என் குழந்தை கண்ணீர் வடித்ததும் உண்மை. என் பிள்ளை இந்த வராகியின் பாதத்தை சரணடைந்து என்னிடத்தில் உனக்கான பதிலை கேட்டதும் உண்மை. அப்படி இருக்கும் பொழுது இந்த தாயானவள் நான் உனக்கு தருகின்ற இந்த தீர்வும் உண்மை என்பதனை நீ நம்ப வேண்டும்.
என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு செயல்களுக்கு பின்னாலும் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையின் மீது உனக்கிருக்கின்ற அன்பு என்னாலும் தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். எந்த அளவிற்கு நீ உன் வாழ்க்கையை நேசிக்கின்றாயோ அந்த அளவிற்கு நீ நினைத்த விஷயங்கள் எல்லாமே உன் வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து உனக்காக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். பல மாற்றங்களையும் பல திருப்பங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு ஒரு நாள் நிச்சயமாக காண்பித்து கொடுக்கும். அந்த நேரம் இந்த வாழ்க்கைக்கான அன்பினை நீ முழுமையாக புரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். பல கஷ்டங்களுக்கு மத்தியில் இந்த வாழ்க்கை உனக்கு ஒரு சந்தோஷத்தை தருகிறது என்றால் நிச்சயமாக என் குழந்தை நீ அதனை முழுமையாக அனுபவிக்கத்தான் செய்வாய். எல்லா நேரத்திலுமே உனக்கு இந்த வராகி உடனிருந்து வெற்றியினை கொடுக்கிறேன் என்பதனை முதலில் நீ நம்பு. நம்பிக்கைதானே எல்லாம். அதனால்தான் அம்மா நம்பு, நம்பிக்கொண்டிரு, நிச்சயமாக நடக்கும் என்று எப்பொழுதும் உனக்கு நல்ல வார்த்தைகளை மட்டுமே தந்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய எண்ணத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் செயலாக மாறக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை. நடக்கும் பொழுது என் பிள்ளை சர்வ நிச்சயமாக அதை நீ புரிந்து கொள்வாய். எதனால் இந்த வாழ்க்கையில் நீ இத்தனை கஷ்டங்களை அனுபவித்தாய் என்பதற்கான பதிலையும் நீ தேடிக்கொள்வாய். எல்லா நேரத்திலுமே என் பிள்ளைக்கு மனதில் இருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் பதில் கிடைக்கவில்லை என்று நீ வருந்துகின்ற நேரத்தில் நான் சொல்கின்ற இந்த ஒரு விஷயம் உனக்கு நிச்சயமாக நல்ல பலன்களையும் கொடுத்து அடுத்தது இந்த வாழ்க்கையில் என்னவென்று உன்னை சிந்திக்கவும் வைக்கும். என் பிள்ளையை, நான் சொல்வதை நீ சரியாக செய்து பார். இந்த விஷயத்தை நீ தொடங்குவதற்கு சரியான ஒரு நாளை தேர்ந்தெடுத்துக்கொள். குறிப்பாக இதை செய்வதற்கு செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமைகளில் நீ செய்ய தொடங்க வேண்டும். இன்று இந்த பதிவை கேட்பாயானால் நாளை செவ்வாய்க்கிழமையில் நான் சொல்வதை நீ செய்ய தொடங்கலாம். உன்னுடைய பூஜை அறையில் இருக்கின்ற குங்குமத்தை சிறிதளவு தனியாக எடுத்துக்கொள். எடுத்து ஒரு தனியாக ஒரு கிண்ணத்தில் போட்டு வைத்துக்கொள். அதற்குள்ளாக பச்சை கற்பூரத்தை நன்கு பொடியாக்கி அதோடு சேர்ந்து கலந்து வைத்துவிடு.
அதன் பிறகு அதை நீ எப்பொழுது எல்லாம் வெளியில் செல்கின்றாயோ அல்லது எப்பொழுது எல்லாம் ஒரு காரியத்தை தொடங்க நினைக்கின்றாயோ அப்பொழுது எல்லாம் அதை நெற்றியில் இட்டு கொள்ளலாம். நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து வைக்கின்றவர்களுக்கு என்ன நடந்தாலும் இதை மட்டும் நெற்றியில் வைத்து கொள்பவர்களுக்கு அவர்களின் முயற்சிக்கான பலன் நிச்சயமாக கிடைத்துவிடும். என் தங்கமே, அதுபோல நீ வைக்கின்ற திருநீறு உன்னுடைய பூஜை அறையில் இருந்து கொஞ்சம் எடுத்து வைத்துக்கொண்டு அதனுள் பச்சை கற்பூரத்தை கலந்து தனியாக வைத்துவிடு. அதை நீ பூஜை அறையில்தான் வைத்து நெற்றியில் வைக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. திருநீறு என்பது தீட்டு நேரங்களிலும் என் பிள்ளைகள் நெற்றியில் வைத்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். உனக்கு அந்த நேரத்தில் அது மிகுந்த மன தைரியத்தை கொடுக்கும். அதனால் என் பிள்ளை இந்த திருநீரை கற்பூரம் பச்சை கற்பூரம் கலந்து அதனை நீ தனியாக வெளியே எடுத்து வைத்துவிடு. எல்லா நேரங்களிலும் இதை உன் நெற்றியில் நீ பூசிக்கொள்ளலாம். நிச்சயமாக என் குழந்தைக்கு மனதிற்குள் மிக பெரிய தைரியம் பிறக்கும். தான் நினைத்ததை எல்லாம் நடத்திவிட முடியும் என்கின்ற எண்ணம் தானாகவே பெருக்கெடுத்து ஓடும். இத்தனை காலமும் நாம் செய்யாமல் விட்டு விட்டோமே என்று எண்ணி நீ எல்லா செயல்களையும் தைரியமாக செய்யத் தொடங்கி விடுவாய். நல்ல நேரம் என்ற ஒன்று என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் வரும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு நல்லதும் நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கஷ்டங்கள் வாழ்க்கையில் வரும் பொழுது அதனை சமாளித்து வெளியில் வரக்கூடிய திறமை யாருக்கு இருக்கின்றதோ அவர்களுக்கு வாழ்க்கை என்பது நிச்சயமாக சந்தோஷத்தை வைத்திருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டவர்களாக மாறிவிடுகின்றார்கள். என் தங்கமே, பணம் இல்லை என்பதற்காக அடுத்தவர்கள் முன்னிலையில் கூனி குறுகி நிற்க வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை. பணம் இருப்பவனுக்கு நல்ல மனம் இல்லை என்றால் தெய்வம் ஒரு நாளும் அவனுக்கு துணை இருக்காது. உன்னிடம் பணமே இல்லை என்றாலும் நல்ல மனது உன்னிடத்தில் இருக்கிறது என்றால், மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உனக்கு இருக்கிறது என்றால் நிச்சயமாக தெய்வம் உன்னை சுற்றி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வத்தின் துணை இருக்கின்ற உனக்கு இந்த வாழ்க்கையில் உனக்கு தேவையான பணம், வசதி வாய்ப்புகள் எல்லாமே தானாகவே உன்னை தேடி வரும். உன்னுடைய பணிவிற்கு நிச்சயமாக இந்த தாயிடம் இருந்து நல்ல பலன் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் வரும்பொழுது என் பிள்ளை உனக்கான எல்லா வெற்றியும் உன்னை வந்து சேர்ந்து விடும்.
என்றென்றைக்கும் உனக்கு தெய்வத்தின் அருள் இருக்கும் பொழுது யாரை பற்றியும் எதை பற்றியும் கலங்காதே. பணம் இருந்தால் அது அவனிடம் இருக்கும். அதை பற்றி எந்த கவலையும் உனக்கில்லை. அவனினுடைய அதிகாரத்திற்கு மட்டும் ஒரு நாளும் அடிபணிந்து விடாதே என்று அம்மா உனக்கு எப்பொழுதுமே சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். பணம் என்ற ஒன்று மட்டும் அடுத்தவர்களை ஆட்சி செய்ய முடியும் என்றால் இங்கு எல்லோருமே மற்றவர்களுக்கு அடிமையாக மட்டும்தான் இருக்க முடியும். இது போன்ற அடிமை வாழ்க்கையை ஒரு நாளும் வாழ்ந்துவிடக்கூடாது. நல்லதை நினைத்து உன் வாழ்க்கையில் நல்லதை நடக்க என் பிள்ளை எப்பொழுதும் உன்னாலான முயற்சிகளை நீ செய்து கொண்டே இருக்க வேண்டும். என்றுமே வெற்றி உன்னை தொடர்ந்து வரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.